بسم الله الرحمن الرحيم. وعن أبي أيوب الأنصاري رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر، أو كما قال عليه الصلاة والسلام. رواه مسلم. அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்சாம ரமதான், ரமதான் முழுவதும் நோன்பு நோற்று, சும்மா அத்பாஹு சித்தம் மின் ஷவ்வால், அதனை அடுத்து ஷவ்வால் மாதமும் 6 நோன்பு எவர் பிடிப்பாரோ, கான கசியாமி தஹர், அவர் காலம் முழுவதும் நோன்பு வைத்தவராக கருதப்படுவார் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லுவா, மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, எவர் ஒரு நன்மையான காரியத்தை செய்தாரோ அவருக்கு அது போன்று 10 மடங்கு நன்மைகள் கிடைக்கும் என்ற செய்தி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி தருவார். இந்த ஆயத்தை வைத்தும் இந்த ஹதீஸை வச்சும் நமக்கு பெருமக்கள் விளக்கம் சொல்லுவாங்க. 1க்கு 10 அப்படிங்கிறதுனால ரமதான் மாதம் 30 நோன்பு, அதனை அடுத்து 6 நோன்பு வச்சா கிட்டத்தட்ட 36 நோன்பு கணக்கு வரும். 36க்கு அப்படியே 10 மடங்குனா 360 நோன்பு. கிட்டத்தட்ட ஒரு வருடமும் நான் நோன்பு வைத்ததை அல்லாஹ் தஆலா நன்மைகளாக தருகிறான் என்ற செய்தி என்ன செய்யறாங்க நமக்கு பெருமக்கள் விளக்கம் சொல்லுவாங்க. எங்க சேர்த்து 30 நோன்பு வந்துச்சு, 29 தானே வந்துச்சு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். சூரிய காலண்டரை விட சந்திர காலண்டர்ல 11 நாட்கள் கம்மி தான், அப்படித்தானே? 29 வந்தாலும் நமக்கு என்ன, ஒரு வருடங்கிறது பூர்த்தி தான், சரிங்களா? ஒரு நோன்பு நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவே தான் கிடைக்கும். அதனால அதை பத்தி கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. மாதம் அப்படிங்கிறது நமக்கு என்ன கணக்கு அப்படிங்கிறது கவனத்துல எடுத்துக்கணும். சரி, இப்போ இந்த ஷவ்வால் மாசத்துல 6 நோன்பு வைக்கிறது அப்படிங்கிறது இமாம்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு உண்டு. ஏன்னா இந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு சொன்னா, சித்தம் மின் ஷவ்வால், ஷவ்வாலில் இருந்து 6 நோன்பு அப்படின்னு மட்டும்தான் இருக்கிறதுனால சில இமாம்கள் சொல்லுவாங்க, நோன்பு முடிச்ச மறுநாள் பெருநாள் கொண்டாடுறோம் இல்லையா, இந்த பெருநாளைக்கு மறுநாள் தொடர்ச்சியா அப்படியே 6 நோன்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அதான் ரமலானை அடுத்து ஷவ்வால் மாசத்தில இருந்து 6 நோன்புன்னு சொல்றதுனால அப்படியே கண்டினியூவா அப்படின்னு சொல்லுவாங்க. சில இமாம்கள் சொல்லுவாங்க, ஷவ்வால் மாசம்னு சொன்னதுனால ஷவ்வால் மாசத்துல எப்பனாலும் வச்சுக்கிடலாம், விட்டு விட்டு கூட வைக்கலாம். ஒரு நோன்பு வைக்கலாம், ஒரு நாள் கேப் விடலாம், அடுத்து ஒரு நோன்பு வைக்கலாம். இந்த மாதிரி 6 நோன்பை நம்ம விட்டு விட்டு கூட பிடிக்கலாம். அல்லது ரமதான் முடிச்ச உடனே என்ன செய்யறது, 3 நோன்பை வைக்கிறது. அதுல ஷவ்வால் மாசத்துல 13, 14, 15 அப்படின்னு சொல்லி ஒரு 3 நாட்கள் சுன்னத்தான நோன்பு வைக்கக்கூடிய, எல்லா மாதமும் சுன்னத்தான நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 3 நாட்கள் அப்படிங்கிறத கணக்கு வச்சு நோன்பு வச்சாலும் சரி, அல்லது சிலர்களுடைய பழக்கம் மாதத்தினுடைய கடைசி 3 நாட்கள் நோன்பு பிடிப்பது அப்படின்னு சில பழக்கங்கள் இருக்கு. அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி கடைசியாக பிடிக்கிறதாக இருந்தாலும் சரி, 13, 14, 15 வச்சுட்டு மாசத்தினுடைய கடைசியில 3 நாளா வச்சாலும் அதுவும் சரிதான். ஆக மொத்தத்துல ஷவ்வால் மாசத்துல 3 நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறத அந்த சில இமாம்களுடைய கருத்து. அதனால எது எப்படியோ இந்த ஷவ்வால்ல 3 நோன்பு, அது 6 நோன்பு பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றமானது. பெரியவங்க எல்லாம் நிறைய பேரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 6 நோன்பு பெருநா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமா, அந்த காலத்துல 6 நோன்பு பெருநாள் பிடித்தவர்களை எல்லாம் நம்ம அதிகமாக பார்த்திருக்கிறோம். இந்த காலங்கள் அது கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அந்த சுன்னத்தையும் கடைசி வரைக்கும் நிறைவேற்றக்கூடிய நற்பாகியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. ஹக்கு சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.